Hi friends, welcome to Study with Singapenne. இன்றைக்கு நம்ம வீடியோவில் சிலபஸ் வைஸ் டாப்பிக்கில் குறில் நெடில் வேறுபாடு. இப்போ உயிரெழுத்து பன்னெண்டு எழுத்து இருக்கு இல்லையா, அதில் வந்து குறில் எழுத்துக்கள் அப்படின்னம்னா ஆ, இ, உ, ஏ, ஓ. நெடில் எழுத்துக்கள் ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ. குறில் எழுத்தை ஒலிக்கும் கால அளவு ஒரு மாத்திரை, நெடில் எழுத்தை ஒலிக்கும் கால அளவு இரண்டு மாத்திரை. உயிர்மெய் எழுத்து இருநூற்றி பதினாறு, உயிரெழுத்து பன்னெண்டு, மெய்யெழுத்து பதினெட்டு, ஆயுத எழுத்து ஒன்று. வல்லின மெய் எழுத்துக்கள் இக்கு, இச்சு, இட்டு, இத்து, இப்பு, இற்று. அதாவது நம்ம கசட தப்பற அப்படின்னு சொல்லுவோம். மெல்லினம் வந்து இங்கு, இஞ்சு, இன்னு, இந்து, இம்மு, இன்னு. ஞனன நமன. இடையினம் இய்யு, இர்ரு, இல்லு, இவ்வு, இழு, இல்லு. எரள வளல. ஓரெழுத்து ஒரு மொழியில் உள்ள குறில் எழுத்துக்கள் என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா நோ, து. தனிக்குறில் வந்து ப, தனிக்குறில் ஒற்று பல், தனி நெடில் ப, தனி நெடில் ஒற்று பால். இது வந்து நேரசை. தனிக்குறில் மட்டும் வந்தாலும், தனிக்குறில் ஒற்று வந்தாலும், தனி நெடில் மட்டும் வந்தாலும், நெடில் கூட ஒற்று வந்தாலும் நேரசை. இரு குறில் அல்லது இருகுறில் ஒற்று, அதாவது அணி, அணில். இரு நெடில் விழா, குறில் நெடில் ஒற்று விழார். இதெல்லாமே நிறையசை. இப்போ குறில் நெடில் பற்றி அதிகமாக நமக்கு புக்கில் இல்லை, ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸில் இருக்கிறத பார்க்கலாம். குறில் நெடில் மாற்றம் பொருள் வேறுபாடறிந்து இணையை தேர்வு செய்க. நசி நாசி. நசி அப்படின்னா குறைதல், நாசி அப்படின்னா மூக்கு. குறில் நெடில் மாற்றத்தில் தவறான இணை கண்டறிக. இறை ஈகை, உடல் ஊன், படம் பார்த்தல், சிறகு வளர்த்தல். மீதி எல்லாமே குறிலுக்கு இணையான நெடில் வந்திருக்கு. இதில் தான் சிறகு வளர்த்தல். குறில் நெடில் மாற்றம் பொருள் வேறுபாடு. தரம் தாரம். தரம் அப்படின்னா தகுதி, தரம் அப்படின்னா தகுதி, தாரம் அப்படின்னா மனைவி. தவறான இணையை தேர்ந்தெடு. கொள் கோள், பெரு பேரு, விடு வீடு, பனி பானி. இதில் பார்த்தோம்னா எல்லாமே குறில் நெடில் வந்திருக்கு. இந்த பனி பானி அப்படிங்கிறது மட்டும் தவறான இணை. டேசை திரை மறைத்திருக்கிறார்கள், அதாவது சிலையை திரைச்சீலை கொண்டு மறைத்திருக்கிறார்கள். இது வந்து குறில் நெடில். சிலை அப்படிங்கிறது வந்து ஒரு கற்சிலை, அந்த மாதிரி. திரைச்சீலை, சீலை அப்படிங்கிறது திரைச்சீலை.
அரு ஆறு. அரு அப்படின்னா வெட்டுதல், ஆறுனா நதி. டேஸில் குளித்தது அப்படின்னா மடு, மடு, மடுவில் டேஸ் குளித்தது. மடு அப்படின்னா நீர்நிலைன்னு அர்த்தம். மாடு அப்படின்னா செல்வமும் சொல்லலாம், விலங்குன்னு சொல்லலாம். அப்போ இங்கே என்னன்னா மடுவில், அதாவது நீர்நிலையில் மாடு குளித்தது. கொள் கோல், இது வந்து ரெண்டு மீனிங் இருக்குது. கொள் அப்படின்னா வாங்கு, அதாவது கொள்வினா கொழல் வினா அப்படி சொல்கிறோம் இல்லையா, அதில் பார்த்தோம்னா கொள் அப்படின்னா வாங்கு, கோல் அப்படின்னா கோல் சொல்கிறது, ஒருத்தங்களை பற்றி புறம் கூறுதல். அப்படி இல்லாட்டி ஆப்ஷனில் பாருங்கள், பெரு அப்படின்னு இருந்தாலும் அதுக்கும் கொள்ளோட மீனிங் தான் பெரு. கோல் அப்படின்னா விண்மீன். நடு நாடு. நடு அப்படின்னா ஊன்று, ஏதாவது ஒன்று நட்டு வை அப்படி சொல்கிறோம்ல அது. நாடு அப்படின்னா விரும்பு. கனகம் கானகம். கனகம் அப்படின்னா பொன், கானகம் அப்படின்னா காடு. குறில் நெடில் அடிப்படையில் சரியான இணையை தேர்வு செய்க. சே சேர, ஆடல் பாடல், பெரு பேரு, தழல் கழல். இதில் வந்து பெரு பேரு அப்படிங்கிறது தான் சரியான இணை. குறில் நெடில் மாற்றம் பொருள் வேறுபாடு உணர்த்தல் பொருத்தமான இணையை தேர்க. வழி வாழி. வழி அப்படின்னா காற்றுன்னு அர்த்தம், வாழி அப்படின்னா அம்பு இல்லாட்டி பாத்திரம். அங்கே என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள் ஆப்ஷன்ஸில். அம்புன்னு கொடுத்துருந்தாங்கன்னா அம்புவும் வரும், பாத்திரம் கொடுத்துருந்தா பாத்திரமும் வரும். பிறமொழி சொல்லுக்கு இணையான பொருள் விடு வீடு. விடு அப்படின்னா விட்டு விடுதல். இந்த விடுப்பா, இந்த பிரச்சனை விடு அப்படின்னா விட்டு விடுதல். வீடு அப்படின்னா தங்குமிடம். சிலை சீலை. சிலை அப்படின்னா சிற்பம், கற்சிலை அந்த மாதிரி சொல்லலாம். சீலை அப்படின்னா புடவை அல்லது திரைச்சீலை. தலை தாழை. தலை அப்படின்னா இலை, இலை தலை சொல்கிறோம் இல்லையா அந்த இலை. தாழை அப்படின்னா மலர் வகை. தொடு தோடு. தொடுன்னு நமக்கு என்னன்னு தெரியும், தொடுதல். தோடு அப்படின்னா அணிகலன், கம்மல். சிறு சீரு. சிறு அப்படின்னா சிறுமை, சீரு அப்படின்னா பாய்தல். சிங்கம் சீரியது அப்படி சொல்கிறோம் இல்லையா, பாஞ்சது. கொடு கோடு. கொடு அப்படின்னா கொடுக்கறது, தர்றது, தருதல். கோடு அப்படின்னா நேராக வரைதல். ஸ்ட்ரைட்டாக ஒரு லைன் போட்டோம்னா அதுக்கு பேர் கோடு. அழி ஆழி. அழி அப்படின்னா அழித்தல், ஆழினா கடல்.
மடு மாடு. இப்போ சொன்ன இல்லையா, மடு அப்படின்னா நீர்நிலை அல்லது பொய்கை, மாடு அப்படின்னா எருது விலங்கு. ஆப்ஷனில் என்ன இருக்குன்னு பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. பாரி பரி. பாரினா யாரு? வள்ளல். பரி அப்படின்னா குதிரை. வனம் வானம். வனம் அப்படின்னா காடு, வானம் அப்படின்னா ஆகாயம். மலை மாலை. மலைன்னு என்னது? சிகரம், இமயமலை அந்த மாதிரி சொல்றோம் இல்லையா. மாலை அப்படின்னா சிறு பொழுது. விதி வீதி. வரி விதித்தல் தெரு. விதிக்கிறது, விதிக்கிறது அப்படின்னா வரி விதிக்கிறது, அதாவது ஏதாவது ஒன்று விதிக்கிறது. வீதி அப்படின்னா தெரு. வழி வாழி. காற்று பாத்திரம். இந்த மாதிரி ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. காற்று அம்புன்னு கொடுத்தா அதுவும் டிக் பண்ணிக்கோங்க, இல்லை காற்று பாத்திரம் கொடுத்தாங்கன்னா அது டிக் பண்ணிக்கோங்க. படலை பாடலை. படலை அப்படின்னா மாலை, பாடலை அப்படின்னா மிடற்று பாடல். அறம் அறம். கருவி நல்ல செயல். இது வந்து குறில் நெடில் வராது, ரகர ரகர இடத்துல வரும். அகரம் அறம் அப்படின்னா கருவி, அறம் அப்படின்னா நல்ல செயல். தழை தாழை. தழை அப்படின்னா இலை வகை, தாழை அப்படின்னா மலர் வகை. பொலி போலி. பொலி அப்படின்னா அழகு, பொலிவுடன் திகழ்ந்தன அப்படி படிச்சிருக்கோம்ல தமிழில். பொலினா அழகு, போலி போலினா டூப்ளிகேட், சாயல். பெரு பேரு. பெரு அப்படின்னா பெரிய, பேரு அப்படின்னா பெயர். சுடு சூடு. சுடு அப்படின்னா சுடுதல், சூடு அப்படின்னா தீக்காயம். பழம் சாரி பலம் பாலம். பழம் ப பழம் பாலம். பலம் பாலம். பலம் அப்படின்னா நமக்கு என்ன பலம் இருக்கு அப்படின்னு சொல்றது. பாலம் அப்படின்னா ஆற்றுப்பாலம். மண் மான். மண் அப்படின்னா மன்னன் ஒரு பொருள் இருக்கு, தலைவன் ஒரு பொருள் இருக்கு. மன்னன், தலைவன், அரசன் எல்லாமே ஒன்று தான். மான் அப்படின்னா விலங்கு. கண் கான். கண் அப்படின்னா உறுப்பு, கான்னா காட்சி. பணம் பானம். பணம் அப்படின்னா பருமை, பானம் அப்படின்னா பானகம். இந்த கோடை காலத்தில் பானகம் கொடுப்பாங்க கோயிலெல்லாம், அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். பணம் அப்படின்னா பானம் அப்படின்னா பானகம். கொடை கோடை. கொடை அப்படின்னா ஈகை, கோடைனா வெயில் காலம். தரம் தாரம். தரம் அப்படின்னா தகுதி, தாரம்னா மனைவி. வளை வாழை. வளை அப்படின்னா மீன் வலை, வாழை அப்படின்னா இளம்பெண். இது வந்து தனிலகரம். பொதுலகரம் வந்தால் தான் நமக்கு ஒரு மீன் வகை, வாழை மீன் அப்படி சொல்லலாம். இந்த லகரம் தனி லகரம் வந்துச்சுன்னா இளம்பெண்.
கொடு கோடு என்னும் சொற்களின் அடிப்படையில் தவறான பொருளை தரும் வாக்கியம் எது? தரையில் கோடு, தம்பிக்கு பழம் கொடு, தாமரைக்கு புத்தகம் கோடு, தின்பண்டம் கொடு. இதில் எதுன்னு பார்த்தோம்னா தாமரைக்கு புத்தகம் கொடு அப்படிதான் வரணும். தாமரைக்கு புத்தகம் கோடுன்னு வராது. அப்போ இதுதான் தவறானது. கிரி கீரி. கிரி அப்படின்னா கிரி, கிரிவலம் சொல்கிறோம் இல்லையா, மலை. கீரி அப்படின்னா அது ஒரு வகையான விலங்கு. வழி வாலி. வலி என்றால் துன்பம், வாலி அப்படின்னா இந்திரனுடைய மகன். வரம் வாரம். வரம் அப்படின்னா அருள் கிடைக்கிறது, கடவுளுடைய வரம் கிடைத்தது அப்படி சொல்ற. வாரம் அப்படின்னா கிழமை. பணம் வானம். பணம் அப்படின்னா காசு, வானம் அப்படின்னா அம்பு. விடு வீடு. விடு அப்படின்னா அறிக்கை விடுதல். நம்ம விட்டு விடுதல்னு ஒன்று பார்த்துருக்கோம் இதுக்கு முன்னாடி. ஆப்ஷனில் என்ன இருக்கோ பார்த்து கரெக்டாக டிக் பண்ணிக்கோங்க. விடு அப்படின்னாலும் விடு அப்படின்னா அறிக்கை விடுதலும் சொல்லலாம், விட்டு விடுதலும் சொல்லலாம். வீடு அப்படின்னா தங்குமிடம், மர வீடு, ரெண்டுமே சொல்லலாம். பெரு பேரு. பெரு அப்படின்னா பெரிய, பேரு அப்படின்னா பெயர். கல் கால். கல் அப்படின்னா படின்னு அர்த்தம். கல் அப்படின்னா கற்றல், படி. கால் அப்படின்னா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய உடல் உறுப்பு. குறில் சொல்லை நெடில் சொல்லாக மாற்று பொருள் வேறுபாடு அமைத்து தொடரில் எழுதுக. அதாவது குறில் சொல் வந்து மடு, அதை வந்து நெடிலா மாத்தினா மாடு. அப்ப கழனி அருகே இருந்த மடுவில் மாறு மாடுகள் நீர் பருகின. கழனி அருகே இருந்த மடு, மடு வந்து குறில் சொல். மடு மடு அப்படின்னு என்னது? நீர்நிலை. அதுல வந்து மாடுகள் நீர் பருகின. மனம் மானம். மனம் அப்படின்னா உள்ளம், மானம் அப்படின்னா பெருமைக்கேடு. மறி மாறி. மறித்தல் அப்படின்னா தடுக்கிறது. ஒருத்தவங்க செய்யும்போது அதை நம்ம தடுக்கிறோம் இல்லையா, அதான் மறி அப்படின்னா தடுத்தல். மாறி அப்படின்னா வேறுபடுதல். நீ மாறிட்ட, முதல் மாதிரி இல்லை அப்படி சொல்கிறோம் இல்லையா, அப்போ வேறுபடுதல். சிறு சீரு. சிறு அப்படின்னா சிறுமை, சீரு அப்படின்னா பாய்தல். கொடு கோடு. கொடு அப்படின்னா தருதல், கோடுனா நேராக வரைதல். விதி வீதி. வரி விதித்தல் தெரு. அழி ஆழி. அழித்தல் கடல். நசி நாசி. நசினா குறைதல், நாசி அப்படின்னா மூக்கு. கரம் காரம். கரம் அப்படின்னா கை, காரம் அப்படின்னா உரைப்பு, காரம் அதிகமாக இருக்குது குழம்புல அப்படி சொல்கிறோம் இல்லையா, அது. திணி தீனி. தீனி அப்படின்னா சொருகு, ஏதாவது ஒன்று இன்சர்ட் பண்ணுறது. தீனி அப்படின்னா தின்பண்டம், ஸ்நாக்ஸ். அசை ஆசை. அசை அப்படின்னா நகர்ந்து, அசைஞ்சு அசைஞ்சு வர்றா அப்படின்னா நகர்ந்து வருதல். ஆசை அப்படின்னா விருப்பம். இதோடு இந்த வீடியோ முடிஞ்சது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.